அனைவருக்கும் வணக்கம். ஆனால் இந்த ரெசிபி மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து ட்ரை பண்ணால் கவனமாக ட்ரை பண்ணணும். corn ரெசிபி வந்து corn நல்லாவே எண்ணெயில் வெடிக்குது. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. corn வந்து வெடித்து எண்ணெய்லாம் தெறிக்குது. அதனால் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணால் ரொம்ப கவனமாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து எல்லாம் சேர்த்து போட்டு பொரிச்சதுனால டப்பு டப்புன்னு வெடிச்சிருச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் 2 3 போட்டு வேக வச்சு எடுங்க. கவனமாக வேக வச்சு எடுத்துருங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கார்னை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் அவங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. corn ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இது வந்து ஒரு corn எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வரமிளகாத்தூள், வத்தல் தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சாட் மசாலா, மிளகு ஜீரகம் பொடி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதாங்க தேவையான பொருள். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. கார்னை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். corn வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்து கார்னை கொட்டி வச்சாச்சு. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் வத்தல் தூள், கொஞ்சம் தேவைக்கு உப்பு, கொஞ்சமாக உப்பு. இது எல்லாம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த corn அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல, அந்த ஈரத்துலேயே எல்லாம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது வந்து பிசைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி வேணுன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். பிசைஞ்சு பார்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். லேசாக தொளிச்சு தொளிச்சு சேர்த்துக்கோங்க. லைட்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க. பாருங்கள், நல்லா தண்ணியை சேர்த்துட்டோன்னா கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். corn வந்து குட்டி குட்டி உருண்டைங்களாக பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப குட்டியாக. அப்போ தான் அப்படி எடுத்து எடுத்து அப்படியே மொறு மொறு மொறுன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன்.
முழு corn கூட போட்டு பொரிச்சு எடுக்கலாம். corn வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். கார்னை இப்படி பொடி பொடியாக உருட்டிட்டு வந்தாச்சுங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். சூடானோடனே பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஹீட் ஆகிட்டான்னு பார்க்கலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அரைச்சி உருண்டை பண்ணி வச்சுருக்கிற கார்னை உள்ளே போட்டுடலாம். இது வந்து corn வந்து ஒரு corn தான் இருந்தது, அதனால் கம்மியாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான corn எடுத்து நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லா கார்னும் ஊற்றி வச்சுருக்க கார்னை போட்டுடுறேன். உடனே இப்படி கிளறி விட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக வேகும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து அதுக்கப்புறம் சாட் மசாலா, வத்தல் தூள் எல்லாம் போட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு கெச்சப் வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
corn வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் வெடிக்குதுங்க, பார்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த corn recipe try பண்ணாதீங்க.
இந்த corn வந்து எண்ணெய் சட்டியில் நல்லா வெடிக்குதுங்க. இது வந்து பார்த்து தான் பொரிச்சு எடுக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்து ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக ட்ரை பண்ணாதீங்க. இந்த corn அப்படி நல்லாவே வெடிக்குது டப்பா டப்பான்ட்டு. டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்குது.
இது வந்து உருண்டையாக பண்ணுறதுக்கு பதிலாக தட்டை தட்டையாக கொஞ்சம் தட்டை வடை மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்தால் வெடிக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன சின்ன தட்டை வடை மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க.
வெங்காயத்தை இந்த மாதிரி தூவிக்கலாம். எலுமிச்சை பழம் இருந்தால் இதுக்கு மேலே பிழிஞ்சு விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுமாரி வச்சு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல மிளகுத்தூள், சாட் மசாலா தூளை இப்போ ரெண்டும் கலந்து தூவிக்கலாம். லைட்டாக தூவிக்கலாம். சூப்பரான corn ரெசிபி ரெடி ஆச்சுங்க. டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் பார்க்கலாமா?
ம்.
இது வந்து இப்படி வெங்காயத்தோடு சேர்த்து மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து கெச்சப்பில் முக்கி சொல்லு எப்படி இருக்கு?
டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், நானும் டேஸ்ட் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. இந்த வெடிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் வெடிக்குது, மற்றபடி இந்த டிஷ்ஷு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் கவனமாக ட்ரை பண்ணுங்கள். 2-3 எடுத்து பொரிச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு 2-3 பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப.